குடியாத்தம் இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பில் ஆருயிர் ஜீவன் குறித்த செயல்முறை விளக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள ஆருயிர் ஜீவன் என்ற திட்டம் செயல்முறை விளக்க இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பில் நிகழ்ச்சி குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் அரசு தலைமை மருத்துவமனையின் அலுவலர் மாறன்பாபு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக பிரபல இருதய மருத்துவர் ஆடலரசு கலந்து கொண்டு அரசு கொண்டு வந்துள்ள ஆருயிர் ஜீவன் திட்டம் குறித்த விளக்குரை ஆற்றி செயல்முறை விளக்கம் அளித்தனர். இதில் பொதுமக்களுக்கு முதலுதவி அளிப்பது மற்றும் உயிர் பாதுகாத்தல் குறித்த விளக்கம் அளித்தனர். இதில் வேலூர் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் கோடீஸ்வரன், குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன், மூத்த மருத்துவர்கள், தீயணைப்பு துறையினர், ஆட்டோ ஓட்டுநர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் உயிர்காத்தல், மூச்சு திணறல், மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்து விட்டால் அவருக்கு முதலுதவி அளிப்பது குறித்து செயல்முறை அளிக்கப்பட்டது.